என்னமோ ம மயக்கம் போட்ட மாதிரி இப்படிதான் இருப்பான், இப்படிடுவான், பண்ணிடுவான்.
ஆ
அது வந்து வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், கொலுசு போட்டு வந்துருக்கும்.
ஆ ஆ ஆ
ஆஹ் சலக்கு சலக்குன்னு சேர்த்துக்கும். பன்னெண்டு மணிக்கு மேலதான் அது வரும்.
தூங்கி
அது அப்பதான் தூங்கி எழுந்துச்சு வரும், காத்துலயே வரும். அது திடீர்னு இப்படி போச்சுன்னா வச்சுக்க, நம்ம போய் போயிடும்.
ஆ
பட்டான்னு ஒண்ணு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
உங்களை
எங்க இல்ல, வேற ஒருத்தன.
இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, ஓடாதீங்க.
சாமி ஏசு கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாமே தான் இருக்கிறான்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி பேய் கன்ஃபார்ம் இருக்கும். ஆமா, அது எங்கன்னா தெரியல, அதை தேடி இருக்கேன் நான்.
ஆனா எங்கன்னு தெரியல, தேடி தேடிட்டு இருக்கீங்க. இல்ல உங்களுக்கு ஆ இல்ல நீங்க
இல்ல இல்ல அது இல்ல, வேண்டாம், அது வேண்டாம். ஐயோ.
காட்டுக்குள்ளதான் இருக்கும் அது, வெளியில நடமாடாது. பன்னெண்டு மணிக்கு மேலதான் அது வரும்.
சொல்லுறத சொல்லிப்புட்டேன், செய்யறத செஞ்சிடுங்க, நல்லதுன்னா கேட்டுக்குங்க, கெட்டதுன்னா விட்டுடுங்க.
பேய் பிசாசு இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கு. எப்படி இருக்கு?
அது வந்து நம்ம வந்து காட்டுக்குள்ளதான் இருக்கும், அது வெளியில நடமாடாது. என்ன உள்ளதான்.
ஏன் வெளியில நடமாட பயமா?
அது பயம் கிடையாது. பன்னெண்டு மணிக்கு மேலதான் அது வரும்.
அது ஏன் பன்னெண்டு மணி வரைக்கும் என்ன தூங்கி,
ஆமா, அது அப்பதான் தூங்கி எழுந்துச்சு வராது.
அதாவது பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கும்.
ஆமா, படுக்கிறது விடிகாலம் அஞ்சு மணிக்கு தான் அது போய் படுக்கும்.
அது கூட படுக்கிறது எப்போ?
அது
என்ன கூட இருந்த மாதிரி சொல்றீங்க? கூட இருந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமா, நான் கா காரைக்குடி எங்க ஊரு, நாம அதுதான் செய்யறோம். சரிதா டோன் ஐ மீன் ம் அது வந்து நான் எங்க ஊருக்குள்ள வந்து அப்படிதான் நடமாடும். புரியுதா?
நீங்க பாத்துருக்கீங்க, எப்படி இருக்கும்?
நான் பார்த்திருக்கேன் நேர. அது வந்து வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், கொலுசு போட்டு வந்திருக்கும்.
எது?
கொலுசு கொலுசு ஆஹ் சலக்கு சலக்குன்னு சேர்த்துக்கோங்க.
ஓ
அதெல்லாம் செய்யும். எங்க எங்க ஊரு காட்டுக்குள்ளதான். இங்க நான் இங்க மெட்ராஸ்ல எதுவுமே கிடையாது, சும்மா வேஸ்ட்.
ஏன் மெட்ராஸ்ல வர மாட்டேங்குது?
அது வராது.
ஏன்?
அது வந்து கிராமத்துக்குள்ள காட்டுக்குள்ளதான் இருக்கும். புரியுதா? அதுதான்
காட்டுக்குள்ள இருக்கும், நைட்டு மட்டும்தான் வரும்.
நைட்டு மட்டும்தான் வரும், பகல்ல எதுவுமே வராது. அது இந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு மேலதான் சுத்தும். அதே மாதிரி இந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலதான் சுத்தும். ஆஹ் ஆமா, பார்த்தோம்னா எடுக்க முடியாது. ம் அது வந்து நம்மளை அடிச்சு போட்டு போயிடும்.
என்ன எடுக்க முடியாது? ஐயோ, ஆனா நீங்க வேற பாத்துருக்கீங்க, வெள்ளையா இருக்கு, போலீஸ் இருக்கு, உங்களை அடிச்சு போடலையே.
ஆமா, நான் பார்த்திருக்கேன். எங்களை அடிக்காது, நாங்க மந்திரவாதி.
ஏ ஓ, நீங்க மந்திரம் எல்லாம் சொல்லுவீங்க. ஒரு மந்திரம் சொல்லுங்க பாப்போம்.
ஆமா. ஆ எதுனா ஒரு எலுமிச்சம்பழம் தான், ஒரு சூடம் தான்.
பேய ஓட்டுறதுக்கான மந்திரம். ஆ சரி.
புழிஞ்சு சுடுகாட்டுல போய் போட்டு வந்தோம்னா நமக்கு எதுவுமே மந்திரமெல்லாம் கிடையாது.
ஆ மந்திரம் எல்லாம் இல்ல. நீங்க மந்திரவாதினா மந்திரம் சொல்லணும் இல்லையா?
மந்திரம்னா அதுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. அதுதான்.
சொல்லுங்க பாப்போம், ஒரு மந்திரம் சொல்லுங்க பாப்போம்.
ம் அது ஈமே சூமி நோ அப்படின்னா ஒரு இது மாதிரி இருக்கும்.
ஆ
அது வந்து பச்சரிசியில வந்து இருபத்தெட்டு ஆணி குத்தி அது குளத்துலயோ குழம்புலையோ போட்டோம்னு வச்சுங்க, அது வந்து அவன் சாவணும், இல்ல அது வந்து உயிரோட இருக்கணும். அது வந்து ஒரு சாவணும், ஒரு பொட்டை கோழின்னு தான் வேணும். அது
பச்சரிசியில எப்படி ஆணி குத்துறது?
ஆணி குத்தலாம், குட்டு குண்டாணி குண்டாச்சி.
ஏ பச்சரிசியில ஆணி குத்துவீங்களா?
ம்
நீங்க குத்திருக்கீங்க.
நான் குத்திருக்கேன், எங்க தாத்தா சொல்லி கொடுத்துக்க அதே மாதிரி. ஆனா செய்யக்கூடாது, அது அது தா பாவம் அது.
ஆ
ம் ஒரு ஒருத்தன் சாவடிக்கணும்னா அதுல சாவடிக்கலாம், இல்ல பொழைக்க வைக்கணும்னா நான் பொழைக்க வைக்கலாம்.
ம் ஆ பேய் பிசாசு எப்படி வரு வருது, எப்படி உருவாகுது?
ஓகே. அது வரும்னா வந்து காத்தோடமா வரும், காத்தோடமா வரும், காத்துலயே வரும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப மனுஷனா வரக்கூடாது, காத்துலயே வரும். அது வந்து உங்கள்கிட்ட பக்கத்துல நிற்கும். பக்கத்துல நின்னா நம்ம ஒரு மேல அது வந்து எதுவுமே பண்ணாது, அது வாட்டுக்கு போயிடும்.
பக்கத்துலன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல நடக்கிறவன் பக்கத்துல வந்து நிற்கும். ம் ம்
அம்மா பயந்து ப பயப்படக்கூடாது. அது ம் தைரியமா இருக்கணும்.
ம் ஆனா ஆனா நீங்க தான் சொல்றீங்க அடிச்சு போடுவோன்னு.
அடிச்சு போடணும்னா அல்ல திடீர்னு இப்படி போச்சுன்னா வச்சுக்க நம்ம போய் போயிடும்.
ஐயோ, அப்படி அப்படி யாராவது போயிருக்காங்களா?
ஆமா, போயிருக்காங்க, நிறைய பேர் போயிருக்காங்க. அது மாதிரி நான் எங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. ம் ஆமா, எதுவுமே செய்யாது.
உங்களை பேய் எதுவும் செய்யாது.
வந்து கிட்டத்தட்ட நின்றுக்கிட்டு அது வாட்டுக்கு போயிட்டு போயிட்டு அப்படியே போயிட்டு இரு, அவ்வளவுதான்.
எப்படி நீங்க நீங்க சொல்றீங்க பேய்கிட்ட?
ஆமா, வேற கிட்டத்துல நெருங்காத, உனக்கு என்ன வேணுமோ நான் செய்வேன் அப்படின்னா சரின்னு அது வாட்டுக்கு போயிடும். இல்ல பட்டான்னு ஒண்ணு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கு அது வாட்டுக்கு.
உங்களை
எங்க இல்ல வேற ஒருத்தன
குடுக்க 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 குடுக்குறேன்னு சொல்லாதவன
ம் ம் போட்டு சொல்லிடும்.
போட்டு தள்ளிடும்.
அது மாதிரி ம் அது நடந்திருக்கு, நிறைய பேர் நடந்திருக்கு.
உங்க கிராமத்துல அது நடந்திருக்கு.
அதே மாதிரி நான் நான் நாங்களும் நிறைய பேர் நாங்க பொழைக்க வச்சிருக்கோம், காப்பாத்திருக்கோம். ம்
அப்ப மெட்ராஸுக்கு வராது.
மெட்ராஸ்ல வராது, அது நான் நிச்சயம், நான் நூத்துக்கு நூறு உண்மை.
நீங்க கூப்பிட்டு பாத்தீங்களா?
நான் கூப்பிட்டு பார்த்தாச்சு, இங்க வராது.
நீங்க பேசுறதுண்டா?
நான் பேசுவேன். அது நைட்ல வந்து எப்படி தெரியுமா, பன்னெண்டு மணிக்கு ஆத்தா தேமா நீ வாடா அப்படின்னா அது வரும். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அது வாடுக்கு போய்கிட்டே இருக்கும். உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு ஒண்ணும் வேண்டாம், ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் எனக்கு வந்து கொடுத்துரு அப்படின்னா அது வாட்டுக்கு போயிடும். அது அதுதான் சாப்பாடு அது. ம் ரைட்டா?
பேய் பேய் சாப்பிடுறது வந்து எலுமிச்சை பழம் மட்டும்தான்.
எலுமிச்சம்பழம்.
அதுக்கு சாப்பாடு தான்.
ஆமா, அதெல்லாம் கிடையாது.
சிக்கன் பரோட்டா சிக்கன் பரோட்டா அதெல்லாம் கிடையாது.
அது அம்மாசை இல்லை இதுன்னா ஒரு கோழி அறுத்து பொங்க வைக்கணும் அதுக்கு. ஆ சாப்பிட்டு போயிடும்.
அது வந்து சாப்பிட்டுட்டு போகும். சாப்பிட்றத பாத்துருக்கீங்க, எப்படி சாப்பிடும்?
ம் நான் பார்த்துருக்கேன். அது வந்து என்ன, காக்கா மூலியமா வரும். காக்கா மூலியமா வரும்.
ஆ காக்கா உருவத்துல வரும்.
காக்கா காக்கா இல்ல, ஆமா, அந்த வந்து சாப்பிட்டுட்டு அது வாட்டுக்கு மூணு நாலு காக்கா வரும்.
வந்து
காக்கா வந்து எல்லாம் கூ கூடி செஞ்சு ப பண்ணணும். அதே மாதிரி மருதவன் வந்துட்டு ஆஹ் ஆஹ் சரக்கு வாங்கி வைக்கணும். அவர் அவருக்கு கிடா வெட்டி பொங்க வைக்கணும்.
ம்.
பொங்க வச்சா அவரு சாப்பிட்டு போயிடுவாரு. அந்த அது வந்து பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். அது நம்ம குடிக்கிறது போதை வராது.
சரக்கு கொடுத்தா பேய் போயிடும்.
ஆமா.
சரக்கு ரொம்ப பிடிக்குமோ?
ம் அது ம மருத விரதத்துக்கு மட்டும்தான்.
ஆ ஆ.
ஆஹ் அவன் காட்டுக்கு வந்து ராஜா இத வேட்டை வேட்டைக்கு போறாள். ரைட்டா
இப்ப காக்கா வந்து மெட்ராஸ்லயும் காக்கா இருக்கு, அங்க பேய் வந்து காக்கா வருதுன்னு.
இருக்குது. அதெல்லாம் ஒண்ணு இல்லை, அதெல்லாம் சும்மா சொல்றதெல்லாம். கிராமத்துல இப்ப கூட இருக்குது. இப்ப சுடுகாட்டுக்கு போங்க, அங்க இருக்கு. அங்க சாப்பாடு வச்சீங்கன்னா அது வாட்டு நாலு காக்கா வந்து சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கும்.
இப்ப ஒருத்தனுக்கு பேய் வந்துருச்சு, எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஆஹ் எப்படி கண்டுபிடிக்கணும்? அது வந்து ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் அப்படியே வச்சு இருந்துட்டு அது தலையை சுத்தி கொண்ட முச்சந்தில போட்டு உடைஞ்சா ம் ம்
இல்ல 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 நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருச்சு, நீங்க எப்படி பார்த்து கண்டுபிடிப்பீங்க?
அது பேயில இல்ல. பேய் பிடிக்கிறன்னா எங்க போய் நீ போன, எங்க வந்த அப்படின்னா கண்டுபிடிக்கணும். சும்மா எல்லாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. புரியுது?
இப்ப சாதாரண பேய் பிடிச்சவங்க சாதாரண மனுஷன் மாதிரி தான் இருப்பாங்களா?
ஆமா ஆமா, நோ நோ, அதெல்லாம் கிடையாது.
வித்தியாசம் எதுவும் இல்ல.
இப்படிதான் என்னமோ ம மயக்கம் போட்ட மாதிரி இப்படிதான் இருப்பான். ஆனா அவன்
கண்ணை முறைச்சு பாக்குறது, நாக்க நீட்டுறது.
இப்படிடுவான் பண்ணிடுவான் அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ ஆ
அவன் நமக்கு தான் தெரியும் அதோட வேலை.
ஆ.
வேப்பலைய வச்சுக்கிட்டு ரெண்டு சாத்து சாத்துனா ஓடி போயிடுவாது. ம் நான் சாத்திருக்கேன்.
நீங்க சாத்திருக்கீங்க. சரி,
ம்.
வேண்டியது நிறைய இருக்கு.
அது அது கரெக்ட்.
அதுல சின்னவனா இருக்கேன்.
நீங்களே சொல்லி கொடுங்க. இவ்வளவு வயசாச்சு இல்ல உங்களுக்கு?
இல்ல இல்ல அது இல்ல, வேண்டாம், அது வேண்டாம்.
ஆ ஓகே, எதனால? இல்ல நீங்க வயசு பெரிய.
ஐயோ தெய்வம்.
இல்ல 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 இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, ஓடாதீங்க.
சொல்லணும் உங்களுக்கு பேய் இருக்கு.
இல்ல பேய் இருக்கான்னு கேக்குறேன். எப்படி
எப்படி சாமி இருக்கா? உங்களுக்கு சாமி இருக்கா? சாமி எப்படி கும்பிடுறீங்க? அதே மாதிரி பேய் இருக்குன்னு அர்த்தம்.
நீங்க பாத்துருக்கீங்களா? நீங்க
நான் பாக்கலையே. சாமி பாத்துருக்கீங்களா? சாமி வந்து கல்லை தானே கும்பிடுறீங்க.
சாமி பார்த்தது இல்ல. ஆ,
அப்ப சாமி கல்லா இருக்கும்போது பேய் இருக்குன்னு அர்த்தம்.
பேய் எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா சாமி எப்படி இருக்கு?
சாமி கல்லா இருக்குன்னு சொல்றீங்க, பேய் எப்படி இருக்கு?
ஆமா, எப்படி இருக்குன்னா சாமி எப்படி நீங்க ஒண்ணுமே இல்லாத உருவத்தையே கும்பிடும் போது கும்பிடுறாங்க.
இல்ல ஒண்ணுமே இல்லை, இது சாமின்னு சொல்லி கும்பிட சொல்றாங்க, நம்ம கும்பிடுறோம்.
எப்படி அதை கும்பிடுறீங்க?
பேய் பிசாசை எப்படி கும்பிடுறது? இல்ல எப்படி இருக்குன்னு நம்புறது?
பேய் பிசாசு கும்பிடுறது இல்ல, எல்லாம் ம- மனுஷனோட மூட நம்பிக்கை தான் எல்லாமே வாழ்க்கை.
கும்பிட வேண்டாம், எப்படி நம்புறது? கடவுளும் மூட நம்பிக்கை தான்.
கடவுளும் அப்ப அதே இல்லாம பேய் எப்படி இருக்கும்?
முதல்ல இருக்குன்னு சொன்னீங்க, இப்ப இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல சார், இப்ப நீங்க சாமி இருக்குன்னா சாமி கும்பிடுறீங்க, பேய் அப்ப இருக்குன்னு தானே.
சரி, இப்ப அடுத்து மூட நம்பிக்கைன்னு சொன்னீங்க.
மூட நம்பிக்கைனா அது ம- நம்மளால ஏத்துக்கூடிய மனசாட்சி ஒண்ணு இருக்குது இல்ல.
எப்படி எப்படி நம்புறீங்க அது இருக்கு அப்படிங்கறத எப்படி நம்புறது? நமக்கு ஏதாவது ஒரு
இருக்கே, எப்படி சாமி இருக்கு நீங்க சொல்லி தெரியுது. அது மாதிரி இல்ல சார், மக்கள் சமுதாயத்துல மக்கள் தான் எல்லாம் எல்லாம் மூணு நம்ம சாமி, இயேசு கிறிஸ்து முஸ்லீம் எல்லாமே தான் இருக்கிறான்னு சொல்றாங்கல்ல.
நான் எதுவும் சொல்லல. சாமி இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆ, யாரு சொல்றா? மக்கள் யாரு? எந்த மக்கள்? ஆ.
அது மாதிரி பேய் கன்ஃபார்ம் இருக்கும்.
கன்ஃபார்மா இருக்கும். ஆனா எங்கன்னு தெரியல.
ஆமா, அது எங்க தெரியல, அதை தேடி இருக்கேன் நான்.
தேடி தேடிட்டு இருக்கீங்க.
பாட்டி, இவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இருண்டவன் கண்ணுக்கு அரண்டதெல்லாம் பேய்.